மாம்பழப்பட்டு அரசினர் மேல்நிலைப் பள்ளிகளில் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா. விழுப்புரம் மாவட்டம் காணை ஒன்றியம் மாம்பழப்பட்டு அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி எழுபத்தி நான்கு மாணவ மாணவியர்களுக்கு காணை ஒன்றிய குழு தலைவர் கலைசெல்வி தலைமையில் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தலைமையாசிரியர் அருளரசன், மாவட்ட கவுன்சிலர் சிவக்குமார், காணை காவல் உதவி ஆய்வாளர் அன்பழகன் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
நாளைக்கு அவரோட நாளைய ஏதேனும் ஒரு வகையில உங்க ஊரை இல்ல உங்க நம்ம மாநிலத்தை நம்ம நாட்டுல ஏதோ ஒரு முக்கியமான பதவியில இருக்க போறீங்க. ஏன் பள்ளியில போய் சரியான முறையில பயிலாத ஆசிரியரிடம் சரியான முறையில பாடங்களை கற்றுக்கொள்ளாத மாணவன் தான் பிடிக்க போயிடுவான். போய் முட்டுச்சந்தில போய் உட்காந்துட்டு இருப்பான். படிக்கிற பையன் படிக்காத பையன். சோ உனக்கு இங்க எல்லாமே ஈக்குவலிசமா கொடுக்குறாங்க, அனைத்துமே கொடுக்குது. உனக்கு கவர்மெண்ட் வேற என்ன சொல்லுது? ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி படிக்க சொல்ல சொல்லுது. நீ படிச்சு முடிச்சுட்டு நீ கவர்மெண்ட்டுக்கே தான் வேலை செய்யணும்னு சொல்லல. நீ படிச்சு முடிச்சுட்டு உன் குடும்பத்தை பார், உன் அப்பா அம்மா கவனமா பாத்துக்க, உன் ஃபேமிலியை பாத்துக்க, உன் அக்கா தங்கச்சியை பாத்துக்க. நீ இன்னைக்கு நான் வந்து கிட்டத்தட்ட எழுபது டு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு சம்பளம் வருது. இன்னும் ஏறிட்டே தான் போவேன், எனக்கு குறையாது. ஏறி இருக்க ஒரு ஏடிஎஸ்பி லெவல் வரைக்கும் நான் போவேன். என் சமூக நான் நான் ஒரு ஆள் மட்டும் படிச்சு முன்னேறதால என் என்னோட வாழ்க்கை தரம் ஐம்பது ஆண்டு காலம் முன்னேற்றுவேன். கண்டிப்பா என்னோட பையனை.